மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மூர்த்தி. திமுக அமைச்சரான இவர் பத்திரப்பதிவு துறையை தன் வசம் வைத்துள்ளார். தற்போது இவர் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. கடந்த வருடம் பாஜக முன்னாள் மாநில தலைவரான Annamalai பதிவுத்துறையில் நாள்தோறும் நடைபெறும் பதிவுகளில் ஒவ்வொரு ஆவணத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை தனியே கையூட்டாக பெறப்படுகிறது என்றும் அது துறையின் அமைச்சரின் பெயரில் வசூலிக்கப்படுகிறது என்றும் வேண்டுமென்றே உள்நோக்கம் கொண்டு திரிக்கப்பட்ட ஒரு செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. பதிவுத்துறையை பொறுத்தமட்டில் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய பத்தாயிரம் ஆவணங்கள் பதியப்படுகின்றன. ஆவணங்களை பதிவுக்கு கொண்டு வரும் பொதுமக்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய அனைத்து கட்டணங்களையும் ஆன்லைன் வழியாகவே செலுத்த வேண்டும். அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்கள் ஆன்லைன் வழியாக மட்டுமே செலுத்தப்பட முடியும் என்ற வகையில் பதிவுத்துறையானது முற்றிலும் கணினிமயமாக்கப்பட்டு இதற்கென விரிவான மற்றும் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சமீப காலங்களில் பதிவுத்துறையில் பல சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்தியாவின் பிற மாநிலங்கள் தமிழக பதிவுத்துறையை முன்னோடி துறையாக பார்க்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த துறையில் ஊழல் நடைபெறுவதாக Annamalai குற்றம் சாட்டியிருந்தார். அந்த வகையில் அமலாக்கத்துறை பிடியில் இல்லாத அமைச்சர்கள் வரிசையில் மூர்த்தி பிடிஆர் என இருக்கையில் அமலாக்கத்துறையில் அவர்களை வசமாக சிக்க வைத்திருக்கிறார் ஸ்டாலின். திமுக பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை அந்த பகுதியைச் சேர்ந்த இரண்டு அமைச்சர்களும் முன்னின்று செய்திருந்தனர். இதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எல்லாம் மத்திய அரசுக்கு எதிராக இருந்தது. அமைச்சர் மூர்த்தி பேசுகையில், மதுரை மண் அரசியலினுடைய விழிப்புணர்வை பெற்றிருக்கக்கூடிய மண். நம்முடைய மதுரை மண் எத்தனையோ மாநாடுகளை நடத்தி எழுச்சியுற்று இயக்கத்தை பொலிவோடும் வலுவோடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் இன்றைக்கு அரசு செயல்பாடும் கழக செயல்பாடும் இரு கண்களாக பாவித்து அந்த அளவிற்கு தமிழகம் முழுவதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இருபது மணி நேரம் மக்களுக்காக செலவு செய்கிறார்கள். இந்த பொதுக்குழுவை சிறப்பாக நடத்த பெரும் வாய்ப்பு கொடுத்தீர்கள். இதைவிட என் வாழ்க்கையில் பெரிய பெயர் எதுவும் இல்லை என வரவேற்று உருக்கமான முறையில் பேசினார். இதனையடுத்து முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில், மாமதுரை போற்றுதும் மாமதுரை போற்றுதும் என்று சொல்வதை போன்று மதுரை மூர்த்தி போற்றுதும் மதுரை மூர்த்தி போற்றுதும் என்று பாராட்டுகிறேன். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது என்று சொல்வார்கள். இங்கு மூர்த்தியும் பெரிது கீர்த்தியும் பெரிது என்று சொல்லத்தக்க வகையில் மிக மிக பிரம்மாண்டமாக பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி காட்டிவிட்டார் அருமை சகோதரர் மூர்த்தி என புகழ்ந்து பேசினார். கீர்த்தி என்பது உங்கள் குடும்பத்திற்கு அவர் சம்பாதித்துக் கொடுக்கும் ஊழல் பற்றி இப்படி பொது மேடையில் பேசலாமா? அதனைத்தான் நீங்கள் கூறுகிறீர்களா? பத்திரப்பதிவு ஊழல் பெருச்சாலி என்று தெரிந்தும் பாராட்டு வாசிப்பது இன்னும் நன்றாக ஊழல் செய், எனக்கு வேண்டியதை வெட்டிவிடு என்பது போல இருக்கு என கருத்துக்கள் உலா வரத் தொடங்கியது. இது மட்டுமில்லாமல் உங்கள் அரசை நீங்களே போட்டு கொடுக்கிறீர்களா என கேள்விகள் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.